தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் vijay நேற்று தனது 50வது பிறந்த நாளை கொண்டாடினார். அவருக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் பலர் வாழ்த்துகள் கூறியுள்ளனர். நடிகர் vijayயின் பிறந்த நாளை ஒட்டி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் செய்தும் தங்க தேர் இழுத்தும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் கொண்டாடினர். சென்னையில் வில்லிவாக்கம் பாலியம்மன் கோயில், வடபழனி முருகன் கோயில் உள்ளிட்ட கோயில்களில் நடந்த சிறப்பு பூஜைகளில் அந்தந்த பகுதி நிர்வாகிகள் பங்கேற்றனர். மேலும் பல இடங்களில் நலத்திட்ட உதவிகளை கட்சி நிர்வாகிகள் வழங்கினர். இந்நிலையில் அரசியல் தலைவர்கள் பலர் vijayக்கு பிறந்த நாள் வாழ்த்துகள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் வெளியிட்டுள்ள வாழ்த்துகள்: அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அவர்கள், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் vijayக்கு எனது பிறந்த நாள் வாழ்த்துகள். பொது வாழ்வில் இணைந்துள்ள vijay பூரண நலனுடன் பல்லாண்டு மக்கள் சேவை புரிய வேண்டுகிறேன். அடுத்ததாக பாஜக மாநில தலைவர் annamalai, தமிழகத்தில் மாற்று அரசியல் உருவாக சமூக பொறுப்புடன் தனது அரசியல் பயணத்தை முன்னெடுத்திருக்கும் vijayயின் கலை மற்றும் அரசியல் பணிகள் சிறப்புற இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அடுத்ததாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், பொதுப்பணியில் காலூன்றி உள்ள நடிகர் vijay பல்லாண்டு வாழ்ந்து மக்களுக்கு சேவையாற்ற இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman, மக்கள் பணியில் தம்மை ஈடுபடுத்தி வெற்றி கொள்ள முனைந்துள்ள தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijayக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அடுத்ததாக விசிக தலைவர் திருமாவளவன், பிறந்த நாள் காணும் அன்பு இளவல் தமிழக வெற்றிக் கழக நிறுவனர் நடிகர் vijayக்கு எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அடுத்ததாக மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன், அன்பு தம்பியும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான நடிகர் vijayக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அடுத்ததாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், பொது வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்திருக்கும் நடிகர் vijay பூரண உடல் நலத்துடன் மக்கள் பணியாற்ற இறைவனை பிரார்த்திக்கிறேன். இதேபோல் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் எம்பி சு திருநாவுக்கரசர் உள்ளிட்டோரும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.